Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 11 தான், ஹரியானா ஸ்டீலர்ஸோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான். எஸ், பிக்கஸ்ட் அப்செட் சொல்லாமா? நேற்று தெலுங்கு டைட்டன்ஸ் 49-27 ஜெயிச்சிட்டாங்க, 22 பாயிண்ட்ல. எங்கள் ஆஃபீஸ் ஒர்க் நிறையா இருந்ததுனால தான் காத்தால இதை பற்றி பேச முடியல. இப்போ நிறைய பேர் கேட்டுட்டீங்க, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல என்ன சொன்னாருன்னு சொல்லுவோம். ஏன்னா Haryana Steelers team to be beaten, still number 1ல தான் இருக்காங்க. கடைசி 5 மேட்ச் லைனாக ஜெயிச்சுட்டு வராங்க. Gujarat back and back to back ஜெயிச்சாங்க. You Mumba, Puneri Paltan, Tamil Thalaivas. லாஸ்ட்டாக அவங்க தோத்தது பெங்கால் வாரியர்ஸ்ட்ட. அந்த பெங்கால் வாரியர் தமிழ் தலைவாஸ் ஜெயிச்சது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது ஆச்சு 3 நவம்பர், கிட்டத்தட்ட 15-16 நாள் ஆச்சு. பவன் ஷெராவத் வேற இல்லை நேற்று, அவருக்கும் இன்ஜுரி உங்களுக்கு தெரியும். அவர் பதில் விஜய் மாலிக் தான் கேப்டன், 8 பாயிண்ட் எடுத்தாரு. அப்புறம் அஷிஷ் நர்வால் ஒரு 11 பாயிண்ட் எடுத்தாரு. அவங்க சைடு ஜெய்தீப் தையா நேற்று விளையாடல. அவரும் ஒரு நல்ல கேப்டன், நல்ல டிஃபெண்டர் வேற. ஏன்னா மோஹித் நந்தல், ஜெய்தீப் தையா தான் ஒவ்வொரு சீசன் நல்லா கலக்கிறவங்க. ஏற்கனவே மோஹித் நந்தல் இல்லை, ஜெய்தீப் தையா வேற இன்ஜுரினால விளையாடல, ரெஸ்ட் கொடுத்தாங்க. ஆக்சுவலாக அதை பற்றி கேட்டாங்க, அது அப்புறம் சொல்கிறேன். கேப்டன் வந்து ராகுல் தான் கேப்டன்சி பண்ணார். அவர் 6 பாயிண்ட், ஷாதுல் ஃப்ளாப் 5 தான் எடுக்க முடிஞ்சுது. ஸோ அதனால தான் தோத்தாங்க. ஹரியானா இது வரைக்கும் 3 மேட்ச் தான் தோத்துருக்காங்க. இதுக்கு முதல் நாள் தான் தமிழ் தலைவாஸ் ஜெயிச்சாங்க 36-29, 17 November. So back to back match வேறு இருந்தது. ரைட், கேள்விக்கு போயிடலாம். கோச்சு அந்த புது கேப்டன் கொண்டு வந்தார். புது கேப்டன் யாரும் எதுவும் கேட்கல, கோச்சை தான் கேட்டாங்க. அதான் கோச் துச்சி கீ தே அவர் தான் மன்பிரீத். அவர் கேட்டாங்க, what went wrong, 5 match ஜெயிச்சுட்டு வந்தீங்க, டக்குன்னு தோத்துறீங்களா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், கியா காரணம் தான் கேட்டார், தோல்வி என்ன காரணம்னு. स्टार्टिंग से लेकर एंड तक बहुत अच्छा खेला वो सामने वाले टीम, हम लोग अच्छे नहीं खेले அப்படின்றார். அதான் ஸ்டார்ட் டு ஃபினிஷ் நாங்கள் நல்லா விளையாடல, எதிர் டீம் நல்லா விளையாண்டாங்க. They played better than us. எங்கள் டீமோட அந்த டீம் ரைட் ஆகட்டும் டிஃபென்ஸ் ஆகட்டும் ரொம்ப பிரமாதமாக விளையாண்டாங்க. பட் ஒரு பேட் லக்குன்னு தான் சொல்ல முடியும். இவ்வளோ லைனாக அத்தனை மேட்ச் ஜெயிச்சுட்டு வந்து தோக்குறது, I call it a bad luck कह सकते हैं, பேட் லக் கூட சொல்லலாங்க. அப்புறம் இன்னொரு கேட்ட க்ரௌடு சப்போர்ட் நிறையா இருந்தது, அதை பற்றி ஏதாவது மெசேஜ் தான் சொல்லு நொய்டா க்ரௌடுக்குன்னு. அப்போ தான் அவர் சொன்னார், ஈவன் ஹைதராபாத்தில் கூட எங்களுக்கு நிறைய சப்போர்ட் இருந்தது. கபடிக்கு பொதுவாகவே நிறைய சப்போர்ட் இருக்குது நம்ம நாட்டில். ஏன்னா எல்லாருக்கும் பிடிச்ச கபடி, எல்லாரும் அவங்க வாழ்க்கையில் ஒரு வாட்டியான விளையாடிப்பாங்க சொன்னார். ஹைதராபாத் க்ரௌடும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அந்த நொய்டா க்ரௌடில் வந்து நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, யூபி யோதா, டபங் டெல்லி, ஹரியானா 3 பேருக்கும் இது கிட்டத்தட்ட ஹோம் கிரவுண்டு மாதிரி தான். நொய்டா எல்லாமே பக்கத்து பக்கத்து ஊர் தான், எல்லா டீமுக்கும் சப்போர்ட் இருக்கீங்க. அண்ட் நாங்கள் நல்லா விளையாடும் போதெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க, நல்லா விளையாடினாலும் சப்போர்ட் பண்ணாங்க. Thanks to the fan. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் வருத்தமாக இருப்பாங்க, ஏன்னா நாங்கள் தோத்துட்டோம், निराश किया उनको அப்படின்னாரு, வருத்தப்பட வச்சுட்டோம். But what to do, that is game. And once again thanks for the சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு ஃபேனுக்கு சொன்னார். நெக்ஸ்ட் மேட்ச்ல இன்னும் நல்லா பிளான் பண்ணி நாங்கள் வருவோன்னு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், அவர் அவங்க கேப்டன் ஜெய்தீப் அப்டேட் என்ன, ஏன் விளையாடலன்னாரு. அவருக்கு வந்து இன்ஜுரிலாம் ஒன்றும் அவ்வளோ பெருசு கிடையாது, தலைவலி இருந்தது. தமிழ் தலைவாஸ் மேட்ச் முடிஞ்ச உடனே அவருக்கு சரியாகவே தூங்கலை, ஒரு சோயா நெய்னாரு. நான் சரியாகவே தூங்கலை, ஸ்டிச்சஸ் வேற இருந்தது கண்ணுக்கு மேலே. ஸோ அது கொஞ்சம் இரிட்டேட் பண்ணுற மாதிரி தான், அதனால அதான் காரணம். அதனால தான் நாங்கள் தான் ரெஸ்ட் கொடுத்தோம், நீங்கள் ரெஸ்ட் எடுன்னு. அதான் அவர் விளையாடல. இன்னொருத்தர் கேட்டார், அப்போது ஜெய்தீப் விளையாடுறது தான் காரணம் சொல்லலாமா தோல்விக்கு அப்படின்னாரு. பழிதி கவர்மெண்ட் போட்டு டக்குன்னு அப்படின்ற மாதிரி இன்ட்டு கொடுத்த மாதிரி இருந்தது.
அண்ட் அவர் சொன்னார், எஸ் சொல் கேசக் thank you OP காரணம், அதுவும் ஒரு காரணம் தான். ஏன்னா கண்டினியூஸாக லீடர்ஷிப் குவாலிட்டி லீடர் பண்ணும்போது டிஃபென்ஸும் கொஞ்சம் வீக் ஆயிடுச்சு, அந்த ரைடும் இன்னைக்கு பார்த்து வீக் ஆயிடுச்சு, அதுவும் ஒரு காரணம் சொல்லலாம் அப்படின்னாரு. அப்புறம் இந்த நீங்கள் தோத்துட்டீங்களா, இதுலேருந்து ஏதாவது பாசிட்டிவ் எடுத்துன்னு போறியா அப்படின்னு கேட்டார். இந்த டிஃபீட்லேருந்து any positive you are taking அப்படின்னு கேட்டார். और सर देखो भाई, मैं पहले से कह रहा हूँ कि 12 की 12 टीम अच्छी है. அதான் சொல்கிறேன், நம்மளாலே சொல்லிட்டு இருக்கேன், 12 டீமும் ரொம்ப நல்ல டீமு. कौन किसको हराया है नहीं पता, யார் யாரை ஜெயிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அண்ட் இந்த PK11ல மட்டும்தான் யாருமே நாங்கள் தான் ஃபேவரட்டு, நாங்கள் தான் ட்ராஃபி ஜெயிப்போம், நாங்கள் எல்லா டீமும் அடிச்சுட்டு வருவோம்னு யாராலையும் சொல்லவே முடியாது. ஆன் that given டே யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்க ஜெயிச்சிருவாங்க அந்த மேட்ச்சு. ரைட், ரஹி பாசிட்டிவ்க்கு பாத் பாசிட்டிவ் பற்றி கேட்டீங்க. சரி, ஒரு மேட்ச் ஜெயிக்கணும்னா பிளானிங்கோட போகணும். அண்ட் தோக்கும் போது பிளானிங் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். आज बहुत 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 कुछ खराब हो गया ना, लाइन आउट हो रहा है, कोई कोई बिना वजह टैकल कर रहा है, காரணமே இல்லாமல் ஒருத்தர் டேக்கிள் பண்றாரு, அட்வான்ஸ் டேக்கிள் कर रहा है, कोई ஒருத்தர் அட்வான்ஸ் டேக்கிள் பண்றாரு, ரைடர் ரன்னிங் வித்தவுட் லுக்கிங், லுக் பார்க்காம ரைடர் திப்பு ஓடுறாரு. நான் எவ்வளோ தான் வெளிலேருந்து கத்திட்டு இருக்க முடியும்? So you Khan win with such mistakes. இந்த மாதிரி தவறுகள் பண்ணும்போது அந்த மிஸ்டேக்லாம் பண்ணக்கூடாது. இந்த மிஸ்டேக்லாம் நான் கண்டுபிடிச்ச பாருங்க, இதுதான் பாசிட்டிவ்ன்ட்டார். டக்குன்னு நெகட்டிவ்ல ஒரு பாசிட்டிவ் எடுத்தார் பாருங்க. அதனால தான் அவர் ஸ்பெஷல் கோச் மன்பிரீத் சிங். அண்ட் அதுவும் இல்லாமல் இன்னொன்று சொன்னார், ஆப்போசிட் டீம் வந்து 10 பாயிண்ட் லீட், 5 பாயிண்ட் 10 பாயிண்ட் லீடில் இருக்கும்போது அவங்க வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணுவாங்க மேட்சை. தோக்கிற டீம் தான் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணும், ரைட்டு டிஃபென்ஸ் எல்லாம் மாறி மாறி இன்னும் விளையாடணும். ஆனால் இன்னைக்கு பாருங்க, அவங்க என்னதான் லீடாக இருந்தாலும் அவங்க ஸ்லோ டவுன் பண்ணவங்கள இன்னும் ஃபாஸ்ட்டாக போயிட்டாங்கன்றார். அவர் தேஸ் கேல அவ்வளோ ரொம்ப இன்னும் ஃபாஸ்ட்டாக விளையாண்டாங்க அவங்க, அதனால படுத்தாக்கையா படுத்தாக்கையா படுத்தாக்கையான்றார் லீடு. அதனால ஸ்கோர் டிஃபரன்ஸ் பயங்கரமாக லீடு போயிடுச்சு. ஸோ அதுதான் முக்கியமான காரணம். அதனால எங்களுக்கு ஒரு சான்ஸை மொக்கை நிதியா எங்களுக்கு சான்ஸை கொடுக்கல, அதான் நாங்கள் தோத்துட்டோம். Identifying the mistake itself a positive திங்னாரு. இந்த மிஸ்டேக்ஸ்லாம் ஐடென்டிஃபை பண்ணல பாசிட்டிவ், இதெல்லாம் சரிப்பட்டு வருவோம்னா இது அவர் சொன்னார். அப்டேட் பண்ணிட்டேன். இந்த கங்குவா பற்றி ரிவ்யூ போட்டுக்கிறேன் இன்னொரு சேனலில், பாலா ஸ்பீக்ஸில் பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஆல்ரெடி என்ன வேணும் தமிழ் தலைவாஸ் தான் பேசுவீங்களான்றது காரணம் இல்லை. அண்ட் ஜஸ்ட் மிஸ் அந்த மேட்ச் எல்லாம் கண்டிப்பாக நாங்கள் பேசுவோம். இன்ட்ரெஸ்டிங் மேட்ச். இன்னைக்கு காத்திர கூட பர்தீப் நர்வால் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பேசியிருக்கோம். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு கமெண்ட் கொடுத்துருங்க. போய் பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. Thank you so much.